மனிதர்கள் வாழ்க்கையில வரக்கூடிய வெற்றி தோல்விகள், கஷ்டங்கள் நஷ்டங்கள், இன்பங்கள் துன்பங்களை எப்படி ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா ஒரு இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டி பீப்புளோட லைஃப்ல வரக்கூடிய இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டங்கள் நஷ்டங்களை எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்றத பத்தி உங்களை எத்தனை பேத்துக்கு தெரியும்? அப்படியான ஒரு படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். Welcome to Katchy Cinemas, நான் உங்கள் விக்கி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அமீர்கான் ப்ரொடக்ஷன்ல வெளிவந்திருக்க Sitaare Zameen Par அப்படிங்கிற படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ள போலாம். இந்த படத்தோட கதை என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, அமீர்கான் வந்து ஒரு பேஸ்கெட் பால் கோச்சரா இருக்காரு. அவரோட சீனியர் கோச்சை அடைஞ்சனால அவர் வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. அந்த விரக்கில அவர் தண்ணி அடிச்சுட்டு ஒரு போலீஸோட வண்டியில இடிச்சிடுறாரு. அதனால அவர் மேல கேஸும் போடப்படுது. அதுக்கப்புறம் அந்த கேஸ் கோர்ட்டுக்கு போனோடனே கோர்ட்ல இருக்கிற ஜட்ஜி என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, மூணு மாசம் நீங்க ஒரு இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டி பீப்புளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோச்சிங் கொடுக்கணும், பேஸ்கெட் பால் கோச்சிங் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை வேண்டாம் வெறுப்பா ஏத்துக்கிட்டு அவர் வந்து இன்டெலெக்சுவல் பீப்புளுக்கு இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டி பீப்புளுக்கு வந்து கோச்சிங் கொடுக்க போறாரு. அவர் போய் அதுக்கப்புறம் கோச்சிங் கொடுத்தாரா இல்லையா, அங்க நிகழ்ந்த நிகழ்வுகள் என்னென்ன, அவருக்கு மனமாற்றம் ஏற்பட்டுச்சா இல்லையா அப்படிங்கிறதா இந்த படத்தோட கதை. இந்த படத்தோட பாசிட்டிவ் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரீன் பிளே தான் நான் சொல்லுவேன். ஸ்கிரீன் பிளே வந்து ரொம்ப அழகாவே வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டி பீப்புளோட லைஃபை பத்தி பேசும்போது ரொம்ப சோகமா எமோஷன்ஸா கொண்டு போகாம அதை காமெடி வேலை கொண்டு போனது ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ரெண்டாவது இந்த இந்த படத்தோட பிளஸ்ன்னு வந்து பாத்தீங்கன்னா டைலாக்ஸ் தான் நான் சொல்லுவேன். டைலாக்ஸ் ரொம்பவே பவர்ஃபுல்லாகவும் நல்லாவே இருந்துச்சு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுல நடிச்சிருந்த ஆக்டர்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. குறிப்பா அந்த இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டி பீப்புள நடிச்சவங்க எல்லாருமே வந்து ரொம்ப அழகாவே அவங்க ரோலை வந்து கேரி பண்ணி கொண்டு போயிருந்தாங்க. இந்த படத்தை வந்து நமக்கு ஃபன்னாவும் எமோஷனல் கடந்து கொண்டு போறதுக்கு முக்கியமான ஒரு பில்லரா இருக்கிறதே அவங்கள தான் நான் சொல்லுவேன். இந்த படத்தோட சினிமோட்டோகிராஃபியை பத்தி பேசணும்னா ஒவ்வொரு ஃப்ரேமுமே ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் பளிச்சுன்னு இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ ஓவரால் அந்த படம் ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. இந்த படத்துல இருந்து நம்ம டேக் அவாவா எடுத்துக்கிறது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, எப்பவுமே நமக்கு ஒரு வெற்றி வந்தா நம்ம ஹாப்பியா ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம். ஆனா தோல்வி வந்தா நம்ம சட்டுன்னு வந்து உடஞ்சு உட்காந்துருவோம். ஸோ அப்படி தோல்வியை வந்து நம்ம சட்டுன்னு உடஞ்சு உட்காராம அதை வந்து நம்ம ஏத்துக்கிட்டு அதையும் ஜாலியா என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதையும், நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சக்சஸை மட்டும் கொண்டாடாம நம்மளை சார்ந்தவங்களோட சக்சஸையும் வந்து நம்ம ஹாப்பியா கொண்டாடணும்னா லைஃப் ரொம்ப ஹாப்பியாகவும் ஜாலியாகவும் இருக்கும் அப்படின்றதான் இந்த படத்துல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you.